வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறதுங்க, இதுவும் சுண்டுகால் மாடு தாங்க. நம்ம மாடு சுண்டுகால் மாடாக ஒன்று இருந்துச்சு, அதை வந்து சரி செஞ்சு விட்டாச்சுங்க. அந்த வீடியோவும் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இந்த மாட்டுக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு கால் சுண்டுகாலுங்க, ஒரு கால் இல்லைங்க, ரெண்டு காலுமே இது சுண்டி நடக்கக்கூடியதுங்க. நம்ம பக்கத்து தோட்டத்து மாடு தாங்க இந்த மாடு. நமக்கு பார்த்த அதே டாக்டரை வர வச்சு இந்த மாட்டுக்கும் சரி செய்யணும் அப்படின்னு அவங்கள வர வச்சுருக்குங்க. வந்துட்டாங்க. ரெண்டு காலையும் எப்படி சுண்டு காலை சரி செய்கிறாங்க அப்படிங்கிறத வீடியோ முழுக்க பாருங்கள், தெரியும்.
பேக் சைடு ரெண்டுமே
நல்லாவே பிடிக்குதுங்க.
ஒரு நாள் போட்டு தேஞ்சு குழந்தை தேஞ்சு போயிடும். போட்டு இழுக்கிறோம்.
அந்த நரம்பு இது தெரியுது.
இது
போன் மாதிரி தான் தெரியுது.
அது நரம்பு, அதுதான் வந்து மீடியல்.
அப்படியா? ஓ.
இங்கிட்டு வந்து இங்கே ப்ராமினெண்ட்டாக இருக்கும். கையை ஃப்ரீயாக விடுங்க.
ம்.
இது வந்து மீடியல்.
ம்.
இது கையை ஃப்ரீ. இது வந்து மிடில், லேட்டரல்.
ம். Okay okay.
இன்னொரு நல்லா
லைக் போன் மாதிரி தான் இருக்குண்ணா.
ம்
டெம்பராக இருக்கும், டைட்டாக இருக்கும்.
ஆ ஆ. இப்போ மீடியம் தான் போடணும்.
ம் ஆமாம்.
பண்ணிட்டியா?
ம் பாருங்க.
பயங்கர டெம்பராக இருக்கு பள்ளி.
ம் இல்லை, இப்போ நீ எனக்கு மார்க் பண்ணி அது கையில் காட்டு.
இல்லை, இதுவா?
என் கையை எடுத்துகிட்டு போய் காட்டு.
இது
இது வந்து கை. ஓகே, கரெக்ட். ம் அவ்வளோ. இல்லை, லைட்டாக இல்லை. இங்கே இப்போ தொட்டீங்கன்னா அழகாக தெரியும். இந்த குருவு இதுதான், இதை தான் போடணும்.
ம் ம்.
இதை கொஞ்சம் முன்னாடி இல்லைங்க, லைட்டாக முன்னாடி.
வா.
இங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை, போதும்.
ஓ. நடக்கணும்.
நடக்கலாம்.
நான் நடக்கும்.
ம்.
லைட்டாக இருக்கு. இருங்க.
லெஃப்ட் சைடு கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்களா?
மூக்க இருக்கு.
கிடக்குறப்பா இங்கே நல்லானா போதும். வா. வா.
நான் பண்ணா நடக்குது.
ரிவர்ஸ் ரிவர்ஸ் நடக்கும். ரிவர்ஸ் நடக்கும்.
ரிவர்ஸ் பின்னாடி வரேன், பின்னாடி பிடிச்சி போகலாம், பின்னாடி தள்ளுங்க.
கொம்பை பிடிச்சி பின்னாடி தள்ளு.
எவ்வளோ வேகமாக நடக்குது பாருங்க.
ஆ ஆ சரியாயிருச்சுங்க.
சுண்டுகாலாக இருந்தால் பின்னாடி போகாது.
ஆ
பின்னாடி தள்ளு.
நல்லா தள்ளுங்க, பின்னாடி கொண்டா.
ரெண்டு காலுமே சரியாயிருச்சுங்க. மாடே ஓட்டம் பிடிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு வேகமாக போச்சு. சாரோட நம்பரு வேணும்னா கீழே நம்பர் கொடுக்குறேங்க. திண்டுக்கல் மேற்கு ஒட்டன்சத்திரம் பழனி வட்டாரத்துக்காரங்க மட்டும் கால் பண்ணி அவங்கக்கிட்ட கேட்கலாம், அவங்கள வர வைக்கலாங்க. ஏன்னா அவங்க அங்கே தான் இருக்காங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.